உங்க கலைஞர் ஐயா இருக்கிறார்ல, ஸ்ரீரங்க பெருமாளை பீரங்கி வை பீரங்கி வைத்து தகர்க்கும் நாள் எந்த நாளும் அந்த நாளே பண்ணார். கூட்டம் ஒரு ஊராக பேசியிருக்காரு, நீங்களும் கேட்டிருக்கீங்க. இப்போ பீரங்கி வச்சு உடைக்கிறது வந்து பெரிய அது பெரிய ஒரு வெப்பன்ஸ் தானே, ஆயுதம் தானே.
இல்ல ஐயா, நீங்க ஒரு விஷயம், கலைஞர் வந்து அறியாமையில பேசின பேச்சுக்கள் அதெல்லாம் வந்து இன்றைக்கு இல்லை.
ம்
அவர் பேசினது வந்து போன நூற்றாண்டுல பேசினார், இருபதாம் நூற்றாண்டுல பேசின வார்த்தை அந்த வார்த்தை.
ம்
இருபத்தோராவது நூற்றாண்டுல அவரும் தொண்ணூத்தி நாலு வயதை எட்டி அவரும் தவறிட்டாரு.
ம்
இப்போ வந்து அவரை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அதை சொல்லலை, அவரு எந்த நூற்றாண்டுல வேணாலும் இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வார்த்தை அவர் அரசியல் செய்யும் போது ஸ்ரீரங்க பெருமாளை பீரங்கி வைத்து உடைக்கும், பீரங்கி வைத்து உடைக்கும்னா அப்ப நீ ஒரு பெரிய போரே நடத்துறல, அது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ் அது. நீ பேசியிருக்கிற இந்த மண்ணில், அதை சொல்ல வர புரியுது இல்லை? நூற்றாண்டு கணக்கு இல்லைங்க பிரச்சனை. நீங்க இங்க பேசி அரசியல் செய்திருக்கீங்க, பீரங்கி வச்சு உடைப்போம் ஸ்ரீரங்க பெருமாளை அப்படின்னு சொல்லிட்டு.